நம் சமையலை சுவையாகவும் சுலபமாகவும் மாற்றக்கூடிய 8 விதமான மசாலா பொடிகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடையில் வாங்குறதை விட நாமே சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. முதலில் நாம் பார்க்க போகிறது கரம் மசாலா பொடி. இப்போ பாருங்கள், எந்த ஸ்பூனில் எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனால் அளந்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுக்கிறேன், மல்லி விதை. 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 3 பிரிஞ்சி இலை. பட்டையை உடச்சி போட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 7-8 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மராத்தி மொக்கு ஒரு 4 எடுத்துக்கலாம். ஜாதி பத்திரி ஒரு 2, பெருசாக இருந்துச்சுன்னா 1 போதும். தக்கோலம் என்ற ஸ்டார் பூ ஒரு 5, கல்பாசி 2. கல்பாசி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாமே மிதமான தீயில் வறுத்துக்கலாம். வானொலி சூடு பண்ணி ஃபஸ்ட்டு மல்லி விதையை சேர்த்துருங்க. பாதி வறுந்ததும் மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாமே நாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இது எல்லாமே வறுக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து பாதி வறுபட்ட பிறகு நாம் இந்த மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். பட்டை, லவங்கம் இதெல்லாம். இது ஜாதிபத்திரி, கல்பாசி இதெல்லாம் ரொம்ப நேரம் வறுபடக்கூடாது. அதனால் இதை கடைசியாக நாம் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், இந்த மசாலா பொருளெல்லாம் கடைசியாக ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ இது வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக இந்த பிரிஞ்சி இலையை சும்மா அப்படியே 1 2 கிழிச்சி போட்டு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து அந்த ஒரு 10 செகண்டு அந்த தீயில் வச்சுருந்தா போதும். எல்லாத்தையும் எடுத்து நாம் ஆற விட்டுறலாம். நல்லா ஆறின பிறகு ரொம்ப மைய அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிடுங்க. சிக்கன், மட்டன், முட்டை, இறால், நண்டு எல்லாத்துக்குமே எல்லா விதமான மசாலா குழம்புக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம் கரம் மசாலா. அடுத்தது சாம்பார் பொடி. நாம் இப்போ அதிகமாக சாம்பார் பொடியெல்லாம் அரைச்சி வைக்க விரும்புறதில்லை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ சொல்கிறேன். அரை கப் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு. நீங்கள் அரிசி விருப்பப்பட்டீங்கன்னா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, புழுங்கல் அரிசி இல்லை பச்சரிசி. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், மிளகாய் ஒரு 25லேருந்து 30 மிளகாய் கண்டிப்பாக தேவைப்படும். கொஞ்சம் கருவேப்பில்லை. இப்போ இது எல்லாமே நாம் வறுத்துடலாம். இப்போ நாம் தனியா, பருப்பு வகைகள், மிளகு, சீரகம் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து மிதமான தீயில் வறுத்துருங்க. இது ரொம்ப வறுபடணும்னு அவசியம் கிடையாது, நல்லா சூடேறணும், அவ்வளோதான். இதை எடுத்து வச்சிடுங்க. இப்போ மிளகாய், இது ரொம்ப காரமானதுன்றதுனால நான் குறைவாக சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு 25லேருந்து 30 மிளகாய் தேவைப்படும். இது காம்போடு சேருங்க. சில டைம் காம்பை கிள்ளிட்டிங்கன்னா அந்த விதைகள் அதில் விழுந்து தீய ஆரம்பிச்சிடும். அதனால் வரமிளகாய் வறுக்கும்போது காம்போடு சேர்த்து வறுக்கிறது நல்லது. அது கூட கருவேப்பிலை சேர்த்துருங்க. நல்லா கருவேப்பிலை மொறு மொறுன்னு வறுபடுற வரைக்கும் மிதமான தீயில வறுத்து எடுத்துருங்க. இதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நீங்கள் காம்பு வேணும்னா நறுக்கி எடுத்துடலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வச்சுருங்க. இது நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்ல மைய கூட நீங்கள் அரைச்சி எடுத்துடலாம். இந்த சாம்பார் பொடி ரொம்ப சுவையாக இருக்கும். பொரியலுக்கு, சாம்பாருக்கு, குழம்பு வகைகள் எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம்.
அடுத்து ரசப்பொடி. ரசப்பொடி அதிக அளவில் அரைக்கிறதும் அது பிஸ்னஸ் ஐடியாவும் நான் இன்னொரு பதிவாக போட்டிருக்கேன், அதையுமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதுக்கு எந்த கப்பில் இருக்கிறீங்களோ அந்த கப்பில் 1 கப்பு தனியா, அரை கப்பு மிளகு, அரை கப்பு சீரகம், அரை கப்பு துவரம்பருப்பு, அதே மாதிரி அரை கப்பு கடலை பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிள்ளை, மிளகாய் ஒரு 7-8 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே மிதமான தீயில நாம் வறுத்துடணும். இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி வறுத்துருங்க. இப்போ தனியாக கூட நீங்கள் கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துடலாம். நல்லா கருவேப்பிலை மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. பருப்பு வகைகள் ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துருங்க. மிதமான தீயில வறுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதோடைய வாசனை வந்து மாறிடக்கூடாது. மிளகு சீரகத்தை ஒன்றா வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மிளகாய் நல்லா சூடு ஏற்றுனா போதும். இந்த மாதிரி சூடு ஏற்றி எடுத்துருங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தால் கட்டி பெருங்காயத்தை வறுத்து எடுத்துடணும். இப்போ இது எல்லாமே ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிருங்க. கடைசியாக பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன், அதே மாதிரி மஞ்சள் தூள் 1 ஸ்பூன். இதில் பூண்டு சேர்க்க தேவையில்லை, பூண்டு ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்தா தான் வாசனை. நம்மளுடைய ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய வகைக்கு இதை பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம சமையல் அறையில் இருக்க வேண்டிய 3 விதமான பொடிகள். இப்போ முதல்ல நாம் பார்க்க போகிறது சோம்பு சீரக பொடி. சோம்பு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த 1 கப்பு சோம்புன்னா 1/4 கப்பு சீரகம். மிதமான தீயில் லைட்டாக வறுத்துக்கோங்க. இது ரொம்ப வறுபடக்கூடாது, சூடு ஏறுனா போதும். இதை பச்சையாகவுமே அரைச்சி வைக்கலாம். ஆனால் வண்டு வந்துடும் சில டைம், ஈரப்பதம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா கூட. அதனால தான் நாம் சூடு ஏற்றிடுறோம். ஆற வச்சிருங்க. இப்போ அடுத்து வந்து புளி குழம்புக்கான ஸ்பெஷல் பொடி. இதுக்கு வாணலியை நல்லா சூடு பண்ணிவிட்டு மிளகு 1 ஸ்பூன், எந்த ஸ்பூனில் எடுத்தாலும் அதே ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. சீரகம் 1 ஸ்பூன், கடுகு 3 ஸ்பூன், வெந்தயம் 2 ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு இதில் அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இது எல்லாமே சேர்த்து மிதமான தீயில் கடுகு பொரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடுகு வந்து பொரிய ஆரம்பிக்கும் போது நாம் இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கடுகு வந்து பொரிய ஆரம்பிக்குது, முழுசாக பொரிஞ்சிடக்கூடாது. இப்போ நீங்கள் ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்து சிக்கன் குழம்புக்கு ஸ்பெஷல் மசாலா. இதற்கு வந்து நாம் மிளகு எடுத்துக்கிறோம். மிளகு 3 ஸ்பூன் எடுத்துக்கணும். சோம்பு 2 ஸ்பூன். நீங்கள் எந்த ஸ்பூன் அளவோ இல்லை கப்பு அளவு எடுத்தாலுமே ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. 3 பங்கு மிளகுனா 2 பங்கு சோம்பு. இதுதான் இதோடைய காம்பினேஷன். சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. அந்த சோம்பு நிறம் மாறுற வரைக்கும், பாதி நிறம் மாறும் போது நீங்கள் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் 3மே ஆற வச்சுட்டேன். இது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி மசாலா பொடிகள் எல்லாமே ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, ருசி இருக்காது. லைட்டாக கொரகொரப்பு தன்மை இருக்கணும். இந்த chicken masala chicken, prawn, egg எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்ல சுவை கொடுக்கும். சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக போட்டு இறக்கணும்.
சோம்பு சீரக பொடி வந்துட்டு பருப்பு சம்மந்தப்பட்ட எல்லா சமையலுக்கும், கூட்டு, சாம்பார், பருப்பு வச்சு நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்க, வெறும் தால் செய்யும் போது வெங்காயம் வதக்கிட்டு அது கூட இது ஒரு ஸ்பூன் சேர்த்து தாளித்து கொட்டுங்க. ரொம்ப மனம் கொடுக்கும், செரிமானத்திற்குமே ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த புளிக்குழம்பு பொடி, இதை வந்து புளிக்குழம்பு செஞ்சிட்டோன்னே கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் தூவி ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கிட்டா அப்படி ஒரு மனம் இருக்கும். எல்லாருமே உங்கள்கிட்ட கேட்பாங்க. இதே புளிக்குழம்பு பொடியை ஒரு புளியோதரைக்கோ ஊறுகாய் தாளிக்கிறதுக்கோ அவசரத்துக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த பொடி செய்தாலும் இந்த டப்பாக்களில் போட்டு ஒரு மார்க்கரை வச்சு எழுதிடலாம், இல்லை ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். கடையில் கெமிக்கல் சேர்த்து வாங்குகிற பொடிகளை விட நாம் வீட்டிலே செய்து பயன்படுத்துறது தான் ரொம்பவே நல்லது. செய்து பாருங்கள். இப்போ அடுத்து வந்து mutton masala powder. பட்டை உடைச்சி எடுத்தது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கிராம்பு 1 டேபிள் ஸ்பூன், ஸ்டார்ப்பு தக்கோலம் ஒரு 4-5, ஏலக்காய் ஒரு 7-8, மராத்தி மொக்கு 1 போதும் இதுக்கு. இதை வந்து மிதமான தீயில வறுத்து எடுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே வாணலியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துருங்க. மிளகாய், வரமிளகாய் ஒரு 5-6 சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஜாதி பத்திரி. இது எல்லாமே மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துருங்க. எதுவுமே கரியக்கூடாது. அந்த வாசம் வரும்போது நாம் எடுத்துடணும். கல்பாசி கடைசியாக சேர்த்துருங்க. கசகசா 1 டேபிள் ஸ்பூன் கடைசியாக சேர்த்துருங்க. பிரிஞ்சி இலை, இப்போ கசூர் மேத்தி, அதாவது காய்ந்த வெந்தயத்தாள், இது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மிதமான தீயில ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். அது ரொம்ப வறுப்பட தேவையில்லை. கடைசியாக ஜாதிக்காய் ஒரு சின்ன துண்டு எடுத்து சேர்த்தணும், வறுக்கக்கூடாது. இதெல்லாம் ஆற விட்டு கொர கொரப்பான பொடியை அரைச்சி வச்சுருங்க. நம்மளுடைய மணமணக்கும் மட்டன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிறது புளியோதரை பொடி. வானொலி சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துருங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வறுந்ததும் எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ அதே வானொலியில் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், விரலி மஞ்சள் 1 இன்ச் அளவுக்கு தட்டி சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு 3 இனுக்கு சேர்த்துருங்க. அது கூட கட்டி பெருங்காயம் 1 இன்ச் அளவுக்கு தட்டி சேர்த்து மிதமான தீயில வறுத்து எடுத்துடலாம். கடைசியாக எள்ளு, கருப்பெள்ளு இல்லை வெள்ளை எள்ளு கடாயில் போட்டு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருங்க. எள்ளு தவிர மற்றது எல்லாமே அரைச்சிட்டு கடைசியாக எள்ளை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டா நம்மளுடைய புளியோதரை பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு எடுத்ததில் நமக்கு பாருங்கள் 50 கிராம் பாட்டில் ஃபுல்லாக வந்திருக்குது. 50 கிராம் காஃபி தூள் பாட்டில் அது. இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம்? இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. மோர் மிளகாய் இருந்ததுன்னா ஒரு 5-6 மோர் மிளகாய் வறுத்து எடுத்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கடுகை பொரிச்சிட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, காய்ஞ்ச மிளகாய் ஒரு 2-3. நீங்கள் மோர் மிளகாய் சேர்க்கலைன்னா காஞ்ச மிளகாய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. விதை நீக்கி சேருங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் இல்லை கட்டி பெருங்காயம் தட்டி சேர்த்துருங்க ஒரு அரை ஸ்பூனு.
அதுக்கப்புறமா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத நீங்கள் எடுத்து சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்குமே நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வைக்கணும். புளி தண்ணியில் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது வந்து கொதித்து அது நல்லா குழம்பு கட்டியாகி எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜுக்கு வரும். இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் 10 நாள் ஒரு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். சாதம் சூடாக வடித்து எடுத்து கொஞ்சம் ஆறின பிறகு நல்லெண்ணெய் சேர்த்து அதை மிதமாக கிளறி விட்டு அதில் நாம் இந்த புளியோதரை பொடியை வந்து சேர்க்கணும். இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் புளியோதரை பொடி இதில் தாராளமாக சேர்க்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா புளித்தொக்கு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இதை போட்டு குழச்சிடக்கூடாது, அதை பொறுமையாக கிளறி எடுக்கணும். கடைசியாக மோர் மிளகாவை அதில் சேர்த்துருங்க. அப்படி ஒரு மனம் வந்து இந்த புளியோதரையில் இருக்கும். இந்த விரலி மஞ்சளும் அந்த கட்டி பெருங்காயமும் கொடுக்கக்கூடிய சுவை தான். அடுத்து நாம் பார்க்க போகிறது பிசிபெலாபாத் பொடி. வானொலி சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துருங்க. 3 டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருங்க. இது சேர்த்து நல்லா மிதமான தீயில் வறுத்துட்டு வாங்க. வறுப்பட்டதை அதை எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே வானொலியில் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் எள்ளு, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது எல்லாமே சேர்த்து மிதமான தீயில் வந்து வறுத்துடணும். இப்போ அதே வானொலியில் அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 4 லவங்கம், ஒரு பட்டை, அதே மாதிரி ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நீங்கள் கொப்பரை தேங்காய் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கோங்க, ஒரு 7-8 துண்டு. இப்போ ஃப்ரெஷ் தேங்காய் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சமையல் செய்யும் போது அது மேலே அந்த தேங்காய்களை ரொம்ப நைஸாக சீவி எடுத்து வச்சுட்டிங்கன்னா அதோட நீர் சத்து போயிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துடலாம். தேங்காய் வறுந்த பிறகு ஒரு 5-6 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்து எடுத்துருங்க. கட்டி பெருங்காயம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வறுத்து எடுத்து வச்சிடலாம். ஆற விட்டு குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. பிசிபெல்லாபாத் செய்யும் போது புளி தண்ணி கூட இதில் ஒரு 2 ஸ்பூன் கலந்து நீங்கள் சமைக்கணும். உங்களுக்கு இது எல்லாமே பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கும் ஆதரவு தெரிவிங்க. நன்றி.